ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி Karpagam college of engineering பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்க எனி ப்ரைவேட் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். எந்த ப்ரைவேட் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரை scholarship அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் comment பாக்ஸில் பின் பண்ணியிருக்கு. விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Karpagam college of engineering பார்த்தீங்கன்னா டூ தௌசண்டில் ஒத்தக்கல் மண்டபம், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா ஏஐசிடிஇ அப்ரூவல் அண்ட் அண்ணா யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட்டான ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டியூஷன். இந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுற கோர்சஸ்னு பார்த்தீங்கன்னா Bachelor of Engineering in Civil Engineering, Computer Science and Engineering, Computer Science and Engineering with Cyber Security, Computer Science and Technology, Electronics and Communication Engineering, Electrical and Electronics Engineering, Electronics and Telecommunication Engineering, Mechanical Engineering, Bachelor of Technology in Information Technology, Artificial Intelligence and Data Science, Bachelor of Engineering in Automobile Engineering, Electronics and Instrumentation Engineering courses offer பண்ணிகிட்ருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட்டில் பார்த்தீங்கன்னா M B A, M C A, Master of Engineering in V L S I Design, Communication System, Mechatronics courses offer பண்ணிகிட்ருக்காங்க. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா Infosys, Cognizant, Wipro, Amazon, Zoho Corporation, Informatica, Capgemini, Accenture, Infinite, Purple Slate, Sandfits Foundries, Rently, Tata Consultancy Services, Ultramind Software மாதிரியான டாப் ரெப்யூட்டட் கம்பெனிஸ்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் ரெக்ரூட் ஆயிருக்காங்க. அடுத்து காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா green campus, health and fitness, smart class room, library, hostel, டிரான்ஸ்போர்ட்னு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க.
தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஒரு ப்ரைவேட் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரை scholarship அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் comment பாக்ஸில் இருக்குது. விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. இதுவரை சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற காலேஜ் அண்ட் கோர்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களால் உடனே தெரிஞ்சுக்க முடியும். Thanks for வாட்சிங்.